வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. வருங்கால புதுமைகள் என்ற தலைப்பில் ஞானக்களஞ்சியத்தில் குரு எழுதியிருக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். 1023 பாடல் எண். ஆபத்து இல்லாத முறையில் ஓடும் ஆகாய விமானங்கள் மலிந்து போகும். கோபத்தை நிர்வகித்து அன்பாய் வாழ குழந்தை முதல் அனைவருமே பழகிக் கொள்வர். சாபத்தில் நம்பிக்கை இருந்திடாது. சரீர உழைப்பும் கடமை உணர்வும் எங்கும் தீபத்தில் சூடு சுடர் அலைகள் போன்று சிறந்து விளங்கும் உலக மக்கள் வாழ்வில். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் ஆபத்து இல்லாத முறையில் ஓடும் ஆகாய விமானங்கள் மலிந்து போகும் என்பதை கூறி, கோபத்தில் நிர்வகித்து அன்பாய் வாழ, கோபம் வராமல் தன்னை காத்து கொண்டோம், குழந்தைகளிடம் அவற்றை காட்டாமலும் குழந்தைகளுக்கு கோபம் என்பது அவர்களுக்கு தெரியாமலும் பழகி வந்தால் சாபத்தில் கூட நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். சரீர உழைப்பும் கடமையுமே உணர்வாக எங்கும் தீபச் சுடர் விட்டு அலைகள் போன்று சிறந்து விளங்கும் உலக மக்கள் வாழ்வில் என்று வருங்கால புதுமைகள் இவ்வாறு மாறும் என்று கூறும் குருவினுடைய இக்கவியை நாம் சிந்திக்கலாம். குருநிலைக்கும் இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.